ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் என்னெல்லாம் பேர்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான். பேர்ட்ஸில் ஃபஸ்ட்டு வந்து கோழி நம்ம பார்த்துடலாம். இது பார்த்தோம்னா வான்கோழி குஞ்சு. இது வந்து இன்றைக்கி தான் விரிச்சிருக்குது இந்த குஞ்சு எல்லாமே. இது வச்சு 28 நாள் ஆயிடுச்சு. இதில் வந்து 6 முட்டை வச்சுருந்தோம் நாங்கள். 4 தான் விரிச்சிருக்கு. இன்றைக்கி காலையில் தான் விரிச்சிருக்கு. இதை வந்து நம்ம மாற்றி விட்டுறலாம் கீழே. அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி வச்சிடலாம் நம்ம. அதில் வந்து கொஞ்சம் கரும்பு சர்க்கரை வந்து போடலாம். அப்போ தான் குஞ்சுகளுக்கெல்லாம் நல்லா எனர்ஜியாக இருக்கும். நல்லா கலக்கலாம், கரும்பு சர்க்கரை எல்லாம் கலங்குற மாதிரி. நீ நம்ம கோழி பிடிச்சிடலாம். எடுத்து விட்டுட்டோம். அது நீ நம்ம தீனி போட்டுடலாம். இதுக்கு 4 குஞ்சு தான் இருக்குது. இது பாருங்கள், இதுதான் வான்கோழி குஞ்சு. பார்க்கறதுக்கு மயில் குஞ்சு மாதிரியே இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது குஞ்சு தொடுறதுக்கு. இது இன்னைக்கு காலையில் தான் விரிச்சது, ஆனால் நல்லா பெருசாக இருக்குது வான்கோழி குஞ்சு அப்படிங்கிறதுனால. இப்போ பார்த்தோம்னா நம்ம அடைக்கோழியை வந்து மாற்றி விட்டுட்டோம் வேறு கூட்டில். இது பார்த்தோம்னா இப்போ தான் மாற்றி விட்டுருக்குறோம் நாங்கள். அடையிலிருந்து 28 நாள் அடைப்படுத்தி இப்போ தான் மாற்றி விட்டுருக்குறோம் இந்த குஞ்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த அடை வச்ச சட்டியிலிருந்து மாற்றி விட்டுருக்கிறத. குஞ்சுகள்லாம் நீ தீவனம் திங்கிற காங்களே. இப்போ தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு இருக்குது. பொட்டைக்கோழி மட்டும்தான் தீவனம் சாப்பிடும், தண்ணி மட்டும்தான் குடிக்கும், தீவனம் சாப்பிடாது. இது எப்படி தீவனம் சாப்பிடலைன்னா அப்படியே தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே இருக்கும். ஒரு அளவுக்கு நல்லா பெருசானதுக்கப்புறம் தான் திறந்து விடுவோம் நீ இதையே. அதுக்கு வந்து நம்ம தீவனம் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, இதில் அரிசி நமக்கு நாங்களே செஞ்ச ஒரு கலப்பு தீவனம் மாதிரி ஒன்று கலக்கி வச்சுருக்கிறோம். தீவனம் என்னெல்லாம் மிக்சிங் அப்படின்னா, அரிசி, அதுக்கப்புறம் கருவாட்டு பொடி, அதுக்கப்புறம் மக்காச்சோள பொடி, அது கம்பு, வேறு சத்து மாவு போடுவோம். அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு, இதெல்லாம் போட்டு மஞ்சப்பொடி எல்லாம் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ண ஒரு தீவனம் தான். அதுக்கப்புறம் 10 நாளைக்கு வந்து தண்ணியில் வந்து கரும்பு சர்க்கரை வந்து கலக்கி வைப்பனால எனர்ஜி வர்றதுக்கு வேண்டி. அதுக்கப்புறம் 10 நாள் கழிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு டெட்ராசைக்கிளினோட ஒரு பவுட்ரு ஒன்று இருக்குது, டெட்ராசைக்கிளின் ஹைட்ரோகுளோரைடுன்னு. அது தண்ணியில் கலக்கி வைக்கிற பவுட்ரு. அதை கொடுத்தோம்னா வேறு நோய்கள்லாம் எதுவும் வராமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும் குஞ்சுகளுக்கு. அடுத்த 10 நாளைக்கு அதை கொடுப்போம். அப்புறமா இனி நிறைய கோழி இருக்குது, அதெல்லாம் இப்போ திறந்து விட்டுருக்குறோம். எல்லாம் மேயருக்கு போயிடுச்சு இந்த கூட்டுக்குள் இருக்கிற எல்லா கோழியுமே வந்து. அடுத்தது இங்கே 2 கோழி நின்றுட்டு இருக்குது, வாங்க இதை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த புறம் வந்தாங்கன்னா ஒரு பொட்டைக்கோழி ஒரு சேவலும் இருக்குது. இது பார்த்தோம்னா நாங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்தது. பொட்டைக்கோழி வந்து விசிறிவால் பொட்டைக்கோழி. சேவல் வந்து அது என்ன ரகம்னு கரெக்டாக தெரியல, தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பார்க்கல அது என்னன்ட்டு. இது அதெல்லாம் கட்டு சேவல் தான். இது இப்போ தான் கூவர் காய் இருக்குது. அதுக்கப்புறம் இது திறந்து சாயந்தரமான திறந்து விட்டுருவேன். இந்த இடத்த விட்டு வேறு எங்கேயும் வெளியே போகிறது இல்லை, புது இடங்கிறதுனால. நீ பொட்டைக்கோழி பிடிச்சி காட்டுறவங்களுக்கு வா வா.
இது பாருங்கள் பொட்டைக்கோழி, ஒரு வெள்ளையும் ஒரு சாம்பல் நிறமும் சேர்ந்த மாதிரி ஒரு பொட்டைக்கோழி. முட்டை வைக்கிறது தான் இது. கால் வந்து பச்சைக்கால், வால் விசிறி வால். இது பாருங்கள் விசிறி வால். வெயிட் இருக்க மாட்டேது, 4.5 கிலோவெல்லாம் இருக்கும் வெயிட்டு. பாருங்கள் பொங்கல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது பொட்டைக்கோழி பார்க்கறக்கு. நீ சேவல் பிடிச்சிடலாம். சேவல் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சேவல் தான், 5-6 கிலோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா வெயிட் அதிகமுள்ள சேவல். 2-3 கலர் சேர்ந்து இருக்குது. வால்லாம் பாருங்கள் எவ்வளோ வால். கால் இதுக்கும் பச்சைக்கால் தான், இதுக்கு பச்சைக்கால். பார்த்தீங்கனாலே தெரியுதான்னு தெரியல. நல்ல பெரிய சேவல் இது, தூக்கறக்கே கஷ்டமாக இருக்குது. இதுக்கு தீனி வந்து பார்த்தோம்னா நம்ம அப்ளை சொன்ன அந்த கலப்பு தீவனம் அதே தான் கொடுக்குறோம் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து வெள்ளை கழிச்சல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு வேண்டி எல்லா கோழிக்குமே வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா வந்து R2B injection போட்டுருவோம். அப்புறம் பார்த்தோம்னா இதுக்குள்ளே ஒரு பொட்டைக்கோழி அடப்படுத்திருக்கு. இது வந்து நம்ம ஏற்கனவே காட்டின கட்டு சேவலோட பொட்டைக்கோழி. இது வீடியோவில் நிறைய டைம் காட்டியிருப்பேன் இதை பற்றி. கருப்பு கோழி அடப்படுத்திருச்சு, முட்டையெல்லாம் வச்சு அடப்படுத்திருச்சு. இது படுத்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. நாங்கள் இது அடை வைக்கல, இனியும் அடுத்த தடவை முட்டை வச்சா தான் நீ அடை வைப்போம். இங்கே மேலே ஒரு பொட்டைக்கோழி அடப்படுத்திருக்கு. இதில் வந்து நாங்கள் முட்டை வந்து வான்கோழி முட்டை வந்து 6 வச்சுருந்தேன் சொன்னோம் இல்லையா, அதில் வந்து ஒன்று வந்து கருப்பாக இருந்துச்சு. அதனால அதை மட்டும் வச்சு பார்த்தோம், விரிக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு வேண்டி. கருப்பாக இருந்துச்சுன்னா டார்ச் அடிச்சு பார்த்தப்போ உள்ள குஞ்சு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இது கூட வச்சு பார்த்துருக்குறோம். விரிக்குதா என்னமோ தெரியல, பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கடகநாத் 2 எண்ணம் இருக்குது. அது பார்த்தோம்னா நாங்கள் 4 குஞ்சாக இருக்கும்போது வாங்கிட்டு வந்தது. அதில் 2 எண்ணம் செத்து போச்சு. இப்போது 2 எண்ணம் இருக்குது. ஆனால் ப்ரீட் பண்ணலான்னு பார்த்தோம், ஆனால் அது ரெண்டுமே சேவலாக போச்சு. ஒன்று வந்து அப்படியே பொட்டைக்கோழி மாதிரியே தான் இருக்குது, ஆனால் அது சேவல். வா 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 வா. இது பார்த்தோம்னா நம்மளோட கட்டு சேவல் அதுவும் வந்துடுச்சு. இது கூவர் காயிருச்சு இப்போ தான். நீ இது நல்லா பெருசாக நீ இந்த கட்டு சேவல். இது மழைன்னு பார்த்தீங்கன்னா பூரா காய்ச்ச காய்ச்சன்னு ஆயிடுச்சு. மழை ரொம்ப பேஞ்சு பூரா தண்ணியாக நிற்கிது.
இனி கோழிகள்லாம் நிறைய இருக்குது. இப்போ தான் காலையிலேருந்து மூடி வச்சு இப்போ தான் ஒரு சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு தான் திறந்து விடுவோம். அதனால அப்படியே காட்டில் மேயருக்கு போயிருச்சு. கூப்பிட்டாலும் வராது, சாயந்தரம் நாள் திறந்து விட்டோன்னே. அதுக்கப்புறம் இது பார்த்தோம்னா ஒரு செட்டு குஞ்சு விரிச்ச கோழிக்கு. இதில் பார்த்தோம்னா வான்கோழி, சாரி ஜினிக்கோழி வந்து 2 இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மற்ற பூரா குஞ்சுக ஜினி, அப்புறம் பூரா குஞ்சுகளாக இருக்குது. இதில் பார்த்தோம்னா 2 குஞ்சு செத்து போச்சு. ஏன்னா சளி தொந்தரவுனால 2 செத்து போச்சு. ஒரு வான்கோழி செத்து போச்சு. ஒரு இதுலேயே ஒரு வான்கோழி குஞ்சு விரிச்சிருந்துச்சி, அதுவும் செத்து போச்சு. ஒரு ஜின்கோழி குஞ்சு ஒன்று விரிச்சிருந்துச்சி, அதுவும் செத்து போச்சு. இப்போ ரொம்ப இந்த மழை காலமாக ஆயிடுச்சுனாலே இந்த சளி வந்தாலே கோழி குஞ்சுகளுக்கு ரொம்ப ஆபத்து, வந்தால் பொழைக்க வைக்கவே முடியாது. இப்போவும் பார்த்தோம்னா 2 குஞ்சு வந்து அந்த மாதிரி சளி பிடிச்சது தான். இந்த ஃபஸ்ட்டு நிற்கிறதெல்லாம் சளி பிடிச்சதாக இருக்குது. அது ஒரு குறுகிட்டே நிற்கிது இந்த குஞ்சுகள்லாம். இந்த சளிக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சளி வந்தாலே கோழிகளுக்கு வந்து எப்படி செத்து போயிடும், பொழைக்க வைக்கவே முடியாது. அதுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு நல்ல மருந்து இருக்குது, அது ஒரு இங்கிலீஷ் மெடிசன். அந்த மெடிசன் கொடுத்தோம்னா ஒரு காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் ஒரு 4 நாள் கொடுத்தோம்னாலே போதும், கோழி குஞ்சுகளுக்கு வந்து சளி சரியாயிரும். அது என்ன மெடிசன் அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது அந்த அது வந்து ஒரு இன்ஜெக்ஷன். அது இன்ஜெக்ஷன் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அது போட முடியாது, நம்மளாம் போட முடியாது இன்ஜெக்ஷனு, அது கஷ்டம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது எல்லாருமே போடலாம். நானே இன்ஜெக்ஷன் அந்த எல்லாம் போட்டுருவேன். அது பெரிய கோழி என்ன சளி தொந்தரவுக்கு மட்டும் இல்லை, வேறு வெள்ளை கழிச்சல் வேறு எந்த நோய் வந்தாலுமே வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாயிரும். அது என்ன இன்ஜெக்ஷன் அப்படின்ட்டு நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அதே மாதிரி அந்த இன்ஜெக்ஷனை போட்டு காட்டுறதும் காட்டுறேன். இப்போ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் கோழி காட்டியிருப்பேன், மற்றதெல்லாம் மேய போயிருச்சு. அந்த இன்ஜெக்ஷன் போட்டோம்னா நமக்கு பெரிய கோழியாக இருக்கட்டும் சின்ன குஞ்சாக இருக்கட்டும், பிறந்த ஒரு 10 நாள் குஞ்சுக்கு மேலே போடலாம் அந்த இன்ஜெக்ஷன். இத்தனை எம்எல் இருக்குது, அதை வச்சு போட்டோம்னா எவ்வளோ பெரிய சளியாக இருந்தாலும் சாகிற மாதிரி இருந்தாலுமே வந்து அது 100% க்யூர் ஆயிரும். சளிக்கு மட்டும் இல்லை, வேறு எந்த நோயாக இருந்தாலுமே வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டோம்னா க்யூர் ஆயிரும். அந்த இன்ஜெக்ஷன் பேர் அது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.